Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கேழ்வரகு மாவில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வழக்கமாக செய்கிற அரிசி மாவு கொழுக்கட்டையை விட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபிக்கு கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின கேழ்வரகு மாவு தான் எடுத்திருக்கேன். மாவை நீங்கள் நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா நைஸான மாவாக இருந்தால் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்து இதை ஒரு சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் எந்த கப்பில் கேழ்வரகு மாவு அளந்து எடுத்தனோ அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா கொழுக்கட்டை கல் போல் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் வாய் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லா மாவும் நல்லா ஈரப்பதம் ஆகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்க்குறதுனால கையால் பிசைய முடியாது. அதனால் கொஞ்சம் டீஸ்பூன் வச்சு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுக்கிற மாவோட அளவு பொறுத்து தண்ணியோட அளவு மாறுபடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு லேசாக ஈரப்பதம் ஆகிற அளவுக்கு மட்டும் இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டு இதை மூடி போட்டு ஒரு கை பொறுக்கிற சூட்டுக்கு வர வரைக்கும் ஆற விட்டுடுங்க. பாருங்கள், இப்போ மாவு நல்லா ஓரளவுக்கு ஈரப்பதமாக இருக்குது. இதை மூடி போட்டு ஒரு பக்கம் ஆற வச்சிடலாம். இப்போ மாவோட பதம் பார்த்திங்கன்னா பாருங்கள், கையில் எடுத்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமாக இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இதை மூடி போட்டு ஒரு பக்கம் அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ கொழுக்கட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, ரெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக அவல் எடுத்திருக்கேன். அவலை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சிவப்பு அவல் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆப்பிள் எடுத்துக்கோங்க. ஒரு வாழைப்பழத்தை எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஆப்பிளில் ஒரு கால் பகுதி அளவுக்கு மட்டும் எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆப்பிள் வாழைப்பழம் எடுக்க முடியாதவங்க ஒரு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்தால் போதும். இந்த மாதிரி செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கூடவே ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் இதோடவே சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழத்தையும் ஆப்பிளையும் இதோட சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆப்பிள் வாழைப்பழம்லாம் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ஒரு கப் அளவுக்கு துருகின தேங்காய் சேர்த்து இது போல் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இது நல்லா ஓரளவுக்கு கலர் மாறி வர வரைக்கும் நல்லா சுருங்கி வரைக்கும் வதக்கின பிறகு ஊற வச்சுருக்க அவலை சேர்த்துக்கோங்க. நான் வெள்ளை அவல் சேர்த்துருக்கேன், நீங்கள் சிவப்பு அவல் கூட சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. அடுத்து இதோட நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலை, நாட்டு சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை கூட நீங்கள் கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். கரைச்சி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் நாட்டு சர்க்கரை உருகி வர்றதுக்காக ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா ஏன்னா சுண்டி வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். பாருங்கள், இப்போ இது நல்லா உருக ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னும் கூட கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிக்கும். கடாயில் லேசாக ஒட்டாத அளவுக்கு இது நல்லா ட்ரையாக மாற ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ இதோட பதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டாத போல் மாறி வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கெட்டியான பஞ்சாமிர்தம் போல் இருக்கணும். இந்த பக்குவத்துக்கு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு இது வேறு ஒரு பவுலுக்கு கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சுடுங்க. ஏன்னா சூடாக இருக்கும்போது கொழுக்கட்டை பிடிச்சிங்கன்னா கொழுக்கட்டை இலகி வர மாதிரி இருக்கும். இதை கம்ப்ளீட்டாக இப்போது ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள், இன்னும் கூட நல்லா சாஃப்டாக மாறி இருக்கும். கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை ஒரு சப்பாத்தி மாவு போல் ஒரு முறை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. நீங்கள் கொதிக்கிற தண்ணி சேர்த்தா மட்டும்தான் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா ஹார்டாக இருக்கும். பாருங்கள், பிசைஞ்ச பிறகு கொஞ்சம் கூட அங்கங்கே விரிசல் இருக்கக்கூடாது, மாவு உடஞ்சி விழக்கூடாது. இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன லட்டு சைஸ் அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு சின்ன லட்டு சைஸ் அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து கையில் இது போல் உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இது போல் தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. பாலித்தீன் கவர் இல்லாதவங்க ஒரு சின்ன வாழையில இருந்தால் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் பேப்பருக்கு சென்டரில் வச்சுட்டு ஒரு தட்டையான பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் எந்த அளவுக்கு இதை ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா மெல்லிசாக தட்டை போல் வரும். பாருங்கள், இது போல் எந்த அளவுக்கு மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க.
இது போல் பேப்பரை ரெண்டு பக்கமும் நல்லா க்ளோஸ் பண்ணிங்கன்னா ரெண்டும் சூப்பராக ஜாயிண்ட் ஆகிடும். நீங்கள் கையை வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துருங்க. ஏன்னா வெந்த பிறகு இந்த ஓரங்களில் வெறும் மாவு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் சைடில் எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துகிட்டு இது போல் லேசாக ஜாயின் பண்ணி விடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு குச்சி வச்சு இது போல் ஷேப் பண்ணிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஷேப் பண்ண விருப்பம் இல்லாதவங்க இதை அப்படியே கூட வேக வைக்கலாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு. பாருங்கள், கொழுக்கட்டை சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், பார்க்கவே கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் இருக்கும். இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக வாழை இலையை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் டேரெக்டாக நெய் தடவி கூட கொழுக்கட்டையை வைக்கலாம். ஆனால் கொழுக்கட்டை வளையிற மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் இல இலையில இது போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டை இது மேலே வச்சுட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் டைட்டாக மூடி போட்டு மூடிக்கோங்க, ஏன்னா தண்ணி உள்ளே இறங்கும். பாருங்கள், ஒரு ஆறு ஏழு நிமிஷம் போல் ஆயிருக்கு. கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கை வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாது, சாஃப்டாக இருக்கும். இதை வெளியே எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அந்த உள்ளே இருக்க ஸ்டஃபிங் கொஞ்சம் கூட வெளியே வரல. பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா உள்ளே இருக்க ஸ்டஃபிங் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வெயில் நேரத்தில் இந்த மாதிரி ஆப்பிள்லாம் சேர்த்து சாப்பிடும்போது கொழுக்கட்டை அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் காலையில் செஞ்ச கொழுக்கட்டை ஈவினிங் வரைக்கும் கூட சாஃப்டாக இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.